எங்கள் தமிழ்நாடு, பெரியாரின் வீடு. இதையெல்லாம் வீழ்த்துவதற்கெல்லாம் புதிதாக நீ பிறந்து வரணும் என்கிற திமிரும் என்கிற நம்பிக்கையும் கொண்ட தமிழ்நாடு. அதனாலதான் உங்களால அசைக்க முடியல. என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்க. வடக்குல நீங்க கையாளக்கூடிய யுத்திகளை தமிழ்நாட்டுக்கும் நீங்க இந்த பிரம்மாஸ்திரம் போல புகுத்தி பாக்குறீங்க, ஒண்ணும் நடக்கல. என்ன பண்றீங்க? பெரியாரை எதிர்க்கக்கூடிய நபர்களை உருவாக்குறீங்க, பெரியாரை ஆதரித்து கொண்டே பெரியாரை சாய்க்கக்கூடிய நபர்களை உருவாக்குறீங்க. நேத்து வந்த பையன் பெரியாரை ஆதரித்து கொண்டு, ஆனா பெரியாரை எப்படி சாய்க்கிறது என்கிற புரோட்டோகால் அந்த பையனுக்கு. பெரியாரை வெளிப்படையாக தூற்றக்கூடிய ஒரு தம்பியா அண்ணனா என்னன்னு சொல்றது? கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, அண்ணன் தம்பியெல்லாம் ரொம்ப ஓவரு, ஆம குஞ்சு அணில் குஞ்சுன்னு சொல்லுங்கிறாங்க.
அதிபருங்க தோழர்.
அது கூட ஓவருங்கிறாங்கப்பா. ஆமா ஆமா. அவரு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அவர் கட்சி தொடங்கும் பொழுது, இந்த கட்சிக்கு பேர் தெரியும் உங்களுக்கு, கேவலம் தமிழர் என்கிற அந்த சொல்லை கொண்ட கட்சி. அவர் தொடங்கும் பொழுது இங்கே இருக்கின்ற எங்களுடைய பெண் பிள்ளைகள் படிக்கிறார்கள், கல்லூரி செல்கிறார்கள், இராணுவத்தில் பணிபுரிகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறார்கள் என்று சொன்னால் அந்த எங்களுடைய பிள்ளைகளை தோள் மீது தோள் வைத்து தூக்கி கொண்டாடிய தந்தை பெரியார் என்று ஒரு வாய் சொன்னிச்சு. அது என்ன வாய்? அது
அது வேற வாயி, நார வாயி,
அது நார வாய்.
அது வேற வாய்.
வேற வாய்.
இப்போ அது சொல்லுது, பெரியார் சொன்னதாக உருட்டுது தன் சொந்த வாழ்க்கைய. என்ன, உடல் பசி எடுத்தால் தாய் கூட மகள் கூட தமக்கை கூட போவான்னு சொல்லுது. அது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ சொல்லுது பெரியார் சொன்னதாக. ம் இதெல்லாம் சரி, அதுக்குள்ள நம்ம போக தயாரா இல்லை. அதை விட பெரிய அபத்தம் என்ன தெரியுமா? எச் ராசா அவர் இவர் ஆட்சிக்கு வந்தார்னா, யாரு நம்ம அதிபர் ஆட்சிக்கு வந்தார்னா, எச் ராஜாவுக்கு உரிய மரியாதை கொடுத்து நாங்க வைப்போம். ஏன்னாக்கா அவர் வந்து சாதாரண மனிதர் கிடையாது, அவர் பேரறிஞர் ஹெச் ராசாவான். யாரு பேரறிஞர்? கோட்டாவது மஸ்
ஆ அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு.
அப்படின்னு சொன்னவர் பேரறிஞரா? எப்படி ஒரு பேரறிஞர் சொன்னா அவர் ஏதாவது ரிசர்ச் பண்ணிருக்கணும், அவர் அது மாதிரி ஏதாவது பண்ணிருக்கணும். கோட்டாவது மசுராவது வேற வழி இல்லை, அவர் சொன்னதான் சொல்றேன் என்று சொன்ன ஹெச் ராஜா பேரறிஞராம். இவர் முதல்வராக வந்த பிறகு அவருக்கு உரிய இடத்தில் வைப்பாராம். இப்படி பேசுறாரு. இவரை பத்தியெல்லாம் பாட்டு பாடக்கூடாதான் நினைச்சோம், ஆனா வேற வழி இல்லை, இப்ப பாடுற மாதிரி ஆகி போச்சு. ம் கட்சி தொடங்குறப்போ உனக்கு தேவை பெரியாரு, ஈழம் கதையைய முடிச்சு புட்டு புலிகள் ஆதரவு, பச்சோந்திய தோத்து விடு நாளைக்கு ஒரு கலரு, இப்போ பெரியாரு தொடக்கிறதுக்கு சீமான் பிஜேபிக்கு விளக்கமாறு, சீமான் பிஜேபிக்கு விளக்கமாறு. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை?
பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
மராப்பு சேலையணிய மராப்பு சேலையணிய வரி விதிச்ச ஆரியத்தை
வரி விதிச்ச ஆரியத்தை
எதற்கு தாண்டா எடுத்தாரு? ஆயுதமா திராவிடத்தை, ஆயுதமா திராவிடத்தை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
பிரம்ம உறவு கொண்ட மகளான சரஸ்வதிய,
மகளான சரஸ்வதியே,
பிரம்ம உறவு கொண்ட மகளான சரஸ்வதிய, புராணம் இதிகாசம் எங்கும் இது போல அசிங்க கதை,
மகளான சரஸ்வதியே, இது போல அசிங்க கதை.
புராணம் இதிகாசம் எல்லாம் இது போல அசிங்க கதை,
இது போல அசிங்க கதை.
இதைத்தான் பெரியார் எடுத்துரைத்தார் மேடையில,
எடுத்துரைச்சார் மேடையில.
எங்க வாச்சு சொன்னார நீ உருட்டும் கட்டி கதை,
நீ உருட்டும் கட்டி கதை.
எங்க வாச்சு சொன்னார நீ உருட்டும் கட்டி கதை,
நீ உருட்டும் கட்டி கதை.
இது விஜயலட்சுமி உன்னை பத்தி வீடியோவில் சொன்ன கதை, வீடியோவில் சொன்ன கதை.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
கட்சி பேரை உனக்கு தந்தது ஆதித்தனாரு,
ஆதித்தனாரு.
கட்சி பேரை உனக்கு தந்தது ஆதித்தனாரு.
ஆமா
ஆதித்தனாரு.
இரக்கமண்டு குருமூர்த்தி ஆடிட்டரு,
ஆடிட்டரு.
இரக்கமண்டு குருமூர்த்தி ஆடிட்டரு,
ஆடிட்டரு.
அட ஆடிட்டருக்கு உனக்கும் என்ன பல்லிங்கு?
அட என்ன பலங்கு?
அட ஆடிட்டருக்கு உனக்கும் என்ன பலிங்கு?
அட என்ன பலங்கு?
அட அண்டர் கிரவுண்டில் நடந்தது சம்திங்கு,
சம்திங்.
அண்டர் கிரவுண்டில் நடந்தது சம்திங்கு,
சம்திங்.
ஓ நாம் தமிழர் கட்சியே bakery dealing, Vadivel bakery dealing.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? பர்சனல் வாழ்க்கை அடையாறு கூவம் சாக்கடை.
பெரியாரு எதிர்ப்புக்கு பாரதியாரு,
பாரதியாரு.
பெரியார் எதிர்ப்புக்கு பாரதியாரு,
பாரதியாரு.
ப்ராஜெக்ட் மேனேஜரு சீமாரு,
சீமாரு.
சமஸ்கிருத.
சிறந்த மொழி, உடன் கட்டை உயர்ந்த வழி,
தமிழ்தான் சிறந்த மொழி, உடன்கட்ட உயர்ந்த வழி.
நாலு வர்ண கடைபிடி நாம் பாரதியாரு,
பாரதியாரே,
அட நாலு வர்ண கடைபிடி நாம் பாரதியாரு.
அட பாரதியாரே,
நம் மூதாதையர் பட்ட வழி தெரியாது
தெரியாது.
வாயிலேயே இவன் வாயிலேயே ஒட்டி இருக்கான் Q R code, collection Q R code.
பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அட யாரு கூவ சாக்கடை. பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை? உன் பர்சனல் வாழ்க்கை அட யாரு கூவ சாக்கடை.
வள்ளலாறு நூல்களை சொந்த செலவில் வெளியிட்டாரு.
சொந்த செலவில் வெளியிட்டாரு,
வள்ளலாறு நூல்களை சொந்த செலவில் வெளியிட்டாரு.
சொந்த செலவில் வெளியிட்டாரு.
உலக உலக பொதுமறை திருக்குறளன மாநாடு நடத்திட்டாரு.
மாநாடு நடத்திட்டாரு.
மேதை அம்பேத்கர் தோழராக ஏற்றவர்,
தோழராக ஏற்றவரு,
ஊசி கப்பல் விட சொத்தை வித்து கொடுத்தவர்,
சொத்தை வித்து கொடுத்தவரு.
சிண்டு முடியும் வேலை எடுபடாது, காற்றிலும் கலந்திருக்கார் பெரியாரு, காற்றிலும் கலந்திருக்கார் பெரியாரு. சீமான் இல்ல, சீமானுடைய யாரு வந்தாலும் உன்னால பெரியார உன்னையும் பிடுங்க முடியாது. இன்றைக்கு பகல் பொழுதுல ஒரு கவிதை அரங்கம் நடந்தது. அந்த கவிதை அரங்கத்தில் அந்த கவிஞர் சொன்னார், நம்மளுடைய கவிதை பித்தன் தானே சொன்னார் அவரு, இவெல்லாம் பெரியாரோட முடிக்கு கூட காவி அடிக்கிறான், மாத்த பார்க்கறான், டேய் எந்த மசர் வந்தாலும் அந்த மசரை பிடுங்க முடியாதுன்னு சொன்னார் அவர். இவருக்கு ஏற்கனவே சில அடைமொழிகள் கொடுக்கப்பட்டதால இந்த புதிய அடைமொழி நான் கொடுக்க தயாரல்ல.